இப்போ ரெண்டு நாளாக பலத்த மழையாக பெய்ய இருக்கிறதால பருத்திலாம் ரொம்ப தண்ணி வச்சு இப்போ ரொம்ப சேதமாகிட்டுருக்கு. பாருங்கள், பருத்தியை தான் பார்க்க போகிறோம், வாங்க போவோம். பாருங்கள், பருத்தி இப்போ போட்டு தண்ணி வச்ச மருந்து போட்டு தண்ணி வச்சுது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த மழை ஒத்துக்கலை, செடிலாம் மருந்து போட்டோம்னா ரொம்ப சோற ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா தெரியுதா? பாருங்க, செடிலாம் சோர்ந்து வந்துச்சு பாருங்கள். செடிலாம் சோறு பாருங்கள், தெரியுதுங்களா? மழை பெஞ்சோன்னா செடிலாம் சோற ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இதேமாரி நீங்களும் வந்து வடிகால் கரெக்டாக வந்து தண்ணியை வந்து தோண்டி விட்ருங்க. தோண்டி விட்டால் தான் வடியும். இதுமாரி தோண்டி விட்ருங்க. தோண்டி விட்டால் தான் வடியும். ஏன்னா பாறு கட்டி பாறு கட்டி மழை பெஞ்சால் கூட ஒன்றும் செய்யாது செடிக்கு, தண்ணி வடிகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாறு கட்டுறதுக்கு முன்னாடி இதுமாரி பேஞ்சுதுன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப சிரமம். அது தெரியுதுங்களா? இதேமாரி மக்களே, நீங்களும் விவசாயம் பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா தெரியுதா? எவ்வளோ செடியை பாருங்கள். ஆ பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள், எவ்வளோ செடி சோர்ந்துச்சு பாருங்கள். மருந்து போடணும்னு ஹீட்டுக்கு அதுக்கும், அதுவும் இல்லாமல் மழை பெஞ்சோன்னா ரொம்ப இதாகிடுச்சு. ஆமாம், இதுமாரி நீங்கள் விட்டுறாதீங்க, மறந்துடாமல் நல்லா பாருங்கள். இதேமாரி கரெக்டாக இருங்க. செடியை பாதுகாப்போம், விவசாயத்தை நீப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மருந்து கண்ணுக்கிட்ட போட்டுறாதீங்க, கண்ணுக்கிட்ட போட்டால் ரொம்ப சோறு கொடுத்துரும். புரியுதுங்களா? சொன்னது கவனமாக இருக்கட்டும். எல்லா விவசாய நண்பர்களுக்கும் தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வேளாண்மை வீடியோவை பற்றி சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறந்துடாமல் எல்லா வீடியோ நீங்கள் பார்த்து ஷார்ட்ஸ்லாம் எந்த அளவுக்கு பார்க்குறீங்களோ அதேமாரியே நண்பர்களே நீங்களாம் எனக்கு ஒத்துழைப்பு சப்போர்ட் பண்ணணும்னு உங்களை அன்போடு கேட்குறேன். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணால் தான் நான் மேலும் மேலும் முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நீ உங்களோட ஆதரவால் தான் நான் அந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எப்போவும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அதேமாரி வீடியோ எல்லாத்தையும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நன்றி, வணக்கம்.